தமிழகத்தில் அடுத்த ஆட்சியும் ஸ்டாலினின் ஆட்சிதான். இரண்டாம் இடம் விஜய்க்கு, மூன்றாம் இடம் எடப்பாடிக்கு, நான்காம் இடம் Annamalai க்கு. சி ஓட்டர்ஸ் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பின் அடிப்படையில் என்னென்னவெல்லாம் தமிழக அரசியல் களத்தில் மாற்றங்கள் நடக்கப் போகிறது? திமுக வெர்சஸ் தவெக என்பது vijay சொன்னதை போன்று சி ஓட்டர்ஸ் கூறியிருப்பது இது செட்டிங் செய்யப்பட்டதா? சி ஓட்டர்ஸ் வெளியிட்ட கருத்து கணிப்பு என்பது திமுக வெர்சஸ் தவெக தான் என்பதற்காக பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனும் செட்டிங் செய்யப்பட்டதா இந்த கருத்து கணிப்பு? அப்படி இருந்தும் திமுக எப்படி முதலிடத்திற்கு வந்தது? அல்லது இறுதியில் மத்திய அரசின் ஆடுபுலி ஆட்டமும் விஜயின் கள நிலவரமும் விஜயின் கள வேட்டையும் திமுகவை அசைத்து பார்க்குமா, அல்லது எப்பொழுதும் போல் அசைக்க முடியாத முதல்வர் வேட்பாளராக ஸ்டாலின் இருக்க போகிறாரா என்பதையெல்லாம் இந்த சி ஓட்டர்ஸின் கருத்து கணிப்பின்படி விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தமிழகத்தில் 2026 புதிய ஆட்சி அமைக்கப் போகும் கட்சி எது, முதல்வர் வேட்பாளர் யார் ஜெயிக்கப் போகிறார் என்பது குறித்து சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. இது தமிழகத்தில் நேற்று இரவு முதல் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதில் வழக்கம் போல் முதலிடத்தில் அசைக்க முடியாத இடத்தில் தமிழக முதல்வர் mk stalin 27% பெற்று தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்திருக்கிறார். தொடர் வெற்றிகள் திமுக கடந்த 4-5 தேர்தலாக ஒரே கூட்டணியை கட்டமைத்து ஒரு திராவிட மாடல் ஆட்சியை நிறுவி திமுக தலைவர் ஸ்டாலின் இந்த சாதனையை புரிந்திருக்கிறார் என்று சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கிறது. இது 27% என்று கூறியிருந்தாலுமே கூட ஆட்சிக்கு எதிராக மக்களின் மனநிலை இருக்கிறதா என்று அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பில் பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தில் 15% மக்கள் ஆட்சியின் நிர்வாகம் சரியில்லை என்று கூறியிருக்கிறார்கள். விலைவாசி உயர்வு குறித்து அது வழக்கம் போல் எந்த ஆட்சியாளர்கள் இருந்தாலும் ஏற்படக்கூடிய அந்த 10% பேர் திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கிறார்கள். போதைப் பொருள் ஒழிப்பில் தமிழக அரசு இப்பொழுது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அதிருப்தி தெரிவித்து 10% பேர் அதற்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக பதிலளித்திருக்கிறார்கள். இதெல்லாம் இருந்தாலுமே கூட ஓரளவு திமுக ஆட்சிக்கான எதிர்ப்பலைகள் என்பது குறைந்திருக்கிறது என்று கூற வேண்டும். அதுவும் இல்லாமல் முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் தற்பொழுதையுள்ள நிலையில் யார் எப்படி செயல்படுகிறார்கள் என்று கேட்டபொழுது மு.க. ஸ்டாலினின் செயல்பாடுகள் 33%ஆகவும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியின் செயல்பாடுகள் 8% மட்டுமே மக்களுக்கு திருப்தி அளிப்பதாகவும், அதாவது Stalin versus Edappadi, DMK versus AIADMK என்று பார்த்தால் திமுக 33%-லும் அதிமுக எடப்பாடி 8% இருக்கிறார்கள். அசைக்க முடியாத 25% வித்தியாசத்தில் திமுக அதிமுக வித்தியாசத்தில் முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் நாம் தான் ஆட்சி அமைக்கிறோம் என்பதை அவர்களது கட்சியினருக்கு தெரிவித்ததாக கூறியிருக்கிறார்கள். இந்த சி ஓட்டர்ஸின் கருத்து கணிப்பு நேற்று வெளியான பின் இது vijay, ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோரால் கட்டமைக்கப்பட்டதா என்று ஒரு கருத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் இதில் இரண்டாம் இடம் 18% பிடித்து முதல்வர் வேட்பாளராக vijay இருக்கிறார் என்று ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்து தமிழகம் முழுவதும் இணைய வழியில் இந்த கருத்து கணிப்பு எடுத்திருப்பதனாலும் இணையத்தில் இளைஞர்களே அதிகம் இருப்பதனாலும் விஜய்க்கான வாக்கு வங்கி இங்கு அதிகரிப்பதாக தகவல்கள் கூறுகிறது. இன்னொன்று, விஜயோடு இப்பொழுது இணைந்திருப்பது ஐபேக் பிரசாந்த் கிஷோர் மற்றும் ஆதவ் அர்ஜுன். இவர்கள் இருவரும் ஊடகங்களை கருத்து கணிப்புகளை திணிப்பதை கடந்த காலங்களிலேயே செய்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் அவர்கள் மீது இருக்கிறது. ஏனென்றால் நேற்று காலையில் vijay தமிழகத்தில் திமுக வெர்சஸ் தவெக தான் என்று கூறியிருக்கிறார். அவர் பேசி முடித்து அந்த அலை ஓய்வதற்குள் இந்த கருத்து கணிப்பு வருகிறது. திமுகவுக்கு அடுத்த இடத்தில் 9% இடைவெளியில் vijay இருக்கிறார், ஸ்டாலின் வெர்சஸ் vijay தான் என்று இந்த சி ஓட்டர்ஸும் அந்த நேரட்டிவை செட் செய்ததை உறுதிப்படுத்துகிறதோ என்ற கருத்தும் வந்திருக்கிறது. இதற்கடுத்து அதிமுக தலைமையில் அதுவும் எடப்பாடிக்கு 10% முதல்வர் வேட்பாளருக்கான வாக்குகள் கிடைத்திருக்கிறது. எடப்பாடி தனது தனித்திறமையினால் கட்சியை கைப்பற்றியிருந்தாலுமே கூட கட்சியை இன்னும் தனது தலைமையில் வெற்றி என்பதை தொண்டர்களுக்கு சுவைக்க விட்டதே இல்லை. தொடர் தோல்விகளை தான் எடப்பாடி தனது தொண்டர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். கடந்த வாரம் வரை பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்றார். Annamalai திமுகவை விட தரம் தாழ்ந்து எடப்பாடியை அதிமுகவை விமர்சித்திருந்தார். அப்படி இருந்தும் சொல்லாமல் கொள்ளாமல் டெல்லி சென்று திரைமறைவில் 3 கார் மாறி அமித்ஷாவை சந்தித்தது அந்த தொண்டர்களிடையும் தமிழக அரசியலும் எடப்பாடி மீது இருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் இழந்து விட்டார் எடப்பாடி என்றே கூற வேண்டும். எடப்பாடி ஒரு ஸ்திரத்தன்மையற்ற தலைவர் என்பதை தான் இப்பொழுது உறுதி செய்திருக்கிறது. இந்நிலையில் அமித்ஷாவோடு நிர்மலா சீதாராமனோடும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் சந்தித்திருக்கிறார் என்றெல்லாம் பார்க்கும் பொழுது அதிமுகவில் உறுதியான தலைமை இன்னும் வரவில்லை என்பதைத்தான் இது நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுக பாஜகவை எதிர்க்க துணிவில்லாமல் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. இதுதான் எடப்பாடி அதிமுகவை இவ்வளவு குறைவான இடத்திற்கு 3ஆம் இடத்திற்கு சி ஓட்டர்ஸில் போகும் அளவிற்கு நம்பிக்கையின்மையே, எடப்பாடி மீதான நம்பிக்கையின்மையே அதிமுகவுக்கு இந்த மோசமான இடம் கிடைத்திருப்பதாகவும், இதை எப்படி அவர் தக்க வைக்கப் போகிறார், bjp யின் பின்னால் போனால் சிறுபான்மையினர் வாக்குகளை இழக்கப் போகிறார், அதுவும் இல்லாமல் நியூ ஓட்டர்ஸ் அவர்களெல்லாம் இவர் பக்கம் வரமாட்டார்கள், ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை சுவைக்கலாம் என்றால் vijay பங்கு போட வருகிறார், விஜயோடு இணைய போகிறாரா அல்லது அது நாம் தமிழருக்கும் விஜய்க்கும் பிரியும் வாக்குகளில் போட்டி போடுவதற்காகத்தான் எடப்பாடி தேர்தல் களத்திற்கு வரப்போகிறாரா என்பதையெல்லாம் எடப்பாடியும் அமித்ஷாவும் தான் முடிவு செய்ய போகிறார்கள். ஆக மொத்தம் dmkவுக்கு மும்முனை போட்டியோ 4 முனை போட்டியோ வந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. லாவகமாக அவர்கள் மீண்டும் 160 170 சீட்டுகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இதற்கடுத்ததாக annamalai தான் தான் முதல்வர் வேட்பாளர் என்ன வாருமையெல்லாம் வைத்துக்கொண்டு பல்வேறு வேலைகளை செய்தாலுமே கூட திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்று தொடர்ந்து எதிர் அரசியல் செய்து வந்தாலும் அதிரடி அரசியலை செய்து வந்தாலும் இன்னும் தமிழக மக்களிடையே ஒரு நம்பிக்கை பெற்ற தலைவராக annamalai இன்னும் வரவில்லை. annamalai லிஸ்டில் வந்ததே பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது சி ஓட்டர்ஸில். ஏனென்றால் annamalai க்கு 9% இடம் கிடைத்திருக்கு, bjp க்கும் admkவுக்கும் 1% தான் குறைவு. ஆக மொத்தம் annamalai நீடிப்பாரா, annamalai யை அடக்கி வைப்பாரா அமித்ஷா, annamalai எப்பொழுதும் போல் செங்கோட்டையனை வைத்து களம் காணப்போகிறாரா என்பதையெல்லாம் முடிவு செய்யும் பொழுதுதான் annamalai யின் அரசியல் வாழ்க்கை எந்த அளவுக்கு எடுபடும் என்பது குறித்து முடிவு செய்யப்படும். இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது சி ஓட்டர்ஸின் இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் வாக்குகளாக மாற.
அதற்குள் திமுகவின் தேர்தல் கேம்பெயின், கூட்டணி கட்சிகளின் தேர்தல் கேம்பெயின், இதை தாண்டி விஜயின் ரேலி, விஜயின் அரசியல் களம், அதிமுகவின் அரசியல் களம், அதிமுகவோடு இணைந்து bjp திமுகவுக்கு எதிராக ஆடப்போகிற ஊழல் வழக்குகள் என்றெல்லாம் அவர்கள் கட்டமைக்கப் போகிற எதிர்பிம்பங்கள் எல்லாம் சேர்த்து திமுகவுக்கு எதிராக விழக்கூடிய வாக்குகளை யார் அறுவடை செய்ய போகிறார்கள், அதிமுகவா விஜயா என்பது பொறுத்துதான் இந்த தேர்தல் களம் அமையப் போகிறது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஒருவேளை bjp, அதிமுக, vijay மூவரும் இணைந்தே சந்தித்தாலுமே கூட திமுகவை அசைக்க முடியுமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பாஜகவோடு சேருபவர்களை எல்லாம் மோசமான தோல்வியை தான் தமிழக தேர்தல் களம் கொடுத்திருக்கிறது. அந்த நிலை மாறி இருக்கிறதா? அதிமுகவின் தயவில் பாஜக ஜெயித்ததா அல்லது பாஜக தயவில் அதிமுக ஜெயிக்கப் போகிறதா என்பதையெல்லாம் வாக்காளர்கள் தான் முடிவு செய்ய முடியும். ஆக மொத்தம் சி ஓட்டர்ஸின் கருத்து கணிப்பு பிரகாரமே இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் திமுகவுக்கு எதிராக மத்திய அரசு மாநில அரசுகள் கூறியிருந்தாலுமே கூட திமுகவுக்கு இந்த மகளிர் இலவச பேருந்து இந்தியாவுக்கே முன்னெடுத்துக்காட்டாக நடந்திருக்கிறது. மாதந்தோறும் மகளிர் உரிமைத்தொகை 1000 ரூபாய் திமுகவுக்கு பக்கபலமாக இருக்கிறது. வரும் காலங்களில் திராவிட மாடல் ஆட்சி மூலம் தமிழகத்தில் அசைக்க முடியாத தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் modi க்கு எதிராக எப்படி நின்று ஆடப்போகிறார், அதில் அதிமுக எப்படி தனது வாக்குகளை தக்க வைக்கப் போகிறது, vijay தனது வாக்குகளை அதிமுகவிடமிருந்து பறிக்கப் போகிறாரா அல்லது திமுகவிடம் இருந்து பறிக்கப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம், வாருங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.